நாங்கள் வண்டியில் விட்டுருமோன்னு சொல்லியிருக்காரு. அப்படி விடலைன்னா நம்ம ரெண்டாவது நம்ம நாளைக்கு வந்து எல்லா ஊர்லேயும் தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் எல்லாருமே இங்கே வந்துருங்க. ஏன்னா வேறு ஸ்டேஷனில் பிடிக்கல, பிடிக்கிறது போனால் அருப்புக்கோட்டை ஸ்டேஷன் மட்டும்தான். அப்போ வம்பு செய்கிற மாதிரி இப்போ தெரியுது. இப்போ அமைச்சர்கிட்டையும்
ஏன் மதுரையில பிடிச்சிக்கலாம்ல? மூணு நாலு வண்டி இப்போ மதுரையில பிடிச்சி போட சொல்ல சொல்லுங்க அப்பா.
அதான் இப்போ அமைச்சர் இப்போ இப்போ அமைச்சர்கிட்டையும் பேசியிருக்கேன்.
மதுரையிலே பிடிக்கலையே ஒரு பிள்ளை.
அமைச்சரும் சொல்லியும் அவர் இன்ஸ்பெக்டர் விடலை. அப்போ இது வம்பு செய்கிற மாதிரி இருக்கு.
அவ்வளோ பெரிய மதுரையிலேயே ஒருத்தன் கூட இன்னும் நம்ம கண்டியை கேஸ் போட மாட்டோம்.
அதில் நம்மளும் பொறுமையாக காத்து நேற்று நைட்டு கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, காலையில் விட்டுருமோன்னாங்க. இப்போ காலையில் போய் காத்துக்கிட்டாங்க, மத்தியானம் விட்டுருமோன்னாங்க. இப்போ மத்தியானம் கேட்டதுக்கு சாயங்காலம் விட்டுறோம் அப்படிங்கிறாங்க. இன்னும் இதுதான் கடைசி அவங்களுக்கு. நான் இன்ஸ்பெக்டர்கிட்ட இப்போ சொல்லிட்டேன், சார் நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் பொறுமையாக இருந்தோம், எங்கள் மக்கள் பொறுமையாக இருந்து உங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்க காவல்துறைக்கு. நீங்கள் அதை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி நாளைக்கு ஒரு பெரிய இஷ்யூ ஆகிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா மாவட்டத்தையும் பிற பிறகு தமிழ்நாடு பூரா பெரிய கொந்தளிப்பு ஆகிரும்.
அவமானப்படுத்துகிறான், அவமானமாக படுத்துட்டாங்க.
ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கள், பொது சொத்தை ஏதாவது சேதப்படுத்தியிருந்தால் சொல்லுங்கள், நாங்களே வாலண்டியாக அவனை பிடிச்சி கொடுக்குறோம். அதாவது ஒரு திருவிழாவுக்கு போகும்போது ஒன்று ரெண்டு வந்து அதை ஆடிட்டு போகிறது அது இயற்கை. அதை வந்து ஒரு மீட்டிங் போட்டு இந்த மாதிரி கத்தாதீங்க, சத்தம் போடாதீங்க, பார்த்து பாதுகாப்பாக போங்கன்னு சொன்னால் சரி, ஒரு தடவை வார்ன் பண்ணி அனுப்பிவிடலாம். இப்போ ஒரேடியாக எல்லா வண்டியிலேருந்து இப்போ தூக்கிட்டு வந்தால் எல்லா பொழப்பும் என்ன ஆகுறது? அடுத்து பிறந்தநாள் நம்ம இப்போ கொண்டாடக்கூடாதுன்னு செய்து அடுத்த வருஷம் செய்யக்கூடாது, பிறந்தநாள் கொண்டாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி செய்கிறாங்க. அதனால வந்து இது இதை வந்து நம்ம வந்து காவல்துறையை கண்டிக்கிறோம். நம்ம நாளைக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு எல்லா ஊர்லையும் சொல்லியிருக்கோம். சரிங்களா? இன்னைக்கு யாரும் எதுவும் பண்ண வேண்டாம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்ம டயம் கொடுப்போம். அதுக்கு மேலே அவங்க வந்து நம்ம வந்து காவல்துறைக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்ம ட டயம் கொடுப்போம். அவர் நல்லபடியாக பண்ணிக்கிட்டாங்கன்னா யாரும் எந்த இதுவும் பண்ணக்கூடாது. அப்படி இல்லை இப்படி தான் நாங்கள் கேஸ் போடுவோம்னு சொன்னால் நாளைக்கு நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். சரிதானா? யாரும் இப்போ இங்கே இருக்க வேண்டாம், கிளம்பி போயிருங்க. நாங்கள் ஆறு மணிக்கு நாங்கள் திரும்ப ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு போகிறோம் ஸ்டேஷனுக்கு. இன்னொரு தடவை கேட்டுக்கிறோம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு நம்ம இளைஞர்கள் என்ன செய்கிறீர்களோ பெரிய ஆளுகளே இப்போ சொல்லிட்டாங்க. அவங்க நேராக இப்போ இருந்து தான் எல்லாத்தையும் போன் அடித்து கேட்டு பொறுமையாக இழந்துட்டாங்க அவங்கள. அப்போ நீங்கள் வந்து முறையாக நம்ம எல்லா ஊர்லேயும் தகவல் சொல்லி அதை செய்யுங்க. தூண்டுதல் வந்து அது அதான் இல்லை அதுக்கு இன்னைக்கு
இப்போ மாமா நீ
இல்லை, வேற எந்த ஜாதிக்காரங்க போனாலும் நான் ஒன்றும் பண்ண மாட்றாங்க. இப்போ நம்ம ஜாதிக்காரங்க மட்டும் பார்த்தா எப்படி தெரியுதுன்னு கேட்குறேன் நான், அவ்வளோதான். இல்லை, இந்த வருஷம் வந்து கரூர்லேயும் இந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ நம்ம ஏரியாவில் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குன்னா
இல்லை கரூர் இப்போ போடி தேனி எல்லா இடத்துலையும் வந்து நடந்திருக்கு.
இப்போ அப்போ
இந்த வருஷம் வந்து காவல்துறை ரொம்ப அராஜகம் பண்ணியிருக்கு.
லைவ் இல்லை, வீடியோ.
இப்போ வேணாம்.